அன்புக்குடி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய தலைப்பு, சனாதனம் என்பது ஜாதிய தீண்டாமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு சொல்லா என்கிற விஷயத்தை பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு ஒரு குழந்தை இன்னைக்கு பிறந்திருக்கு, ஒரு மனித குழந்தை. இதே நேரம் இதே நாளில் உலகம் முழுமையும் பார்த்திங்கன்னா எவ்வளவோ குழந்தைகள் பிறந்திருக்கும். அதை நம்ம கரெக்டாக எண்ணி நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா உலகம் பறந்து கிடக்கிறது. அப்போது அதில் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு விதமாக பிறந்திருக்கிறது. ஒரு குழந்தை ரொம்ப ஒரு செல்வ சிறப்பான ஒரு சீமானுடைய வீட்டில் அது பிறந்திருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு குழந்தைய பார்த்தீங்கன்னா அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத ஒரு இடத்துல ஒரு குழந்தையாக ஜனித்திருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா இன்னொரு குழந்தை என்னென்னா ரொம்ப ஐஸ்வர்யமாக அழகாக பார்ப்பதற்கே ஒரு ரம்மியமாக இருக்கக்கூடிய ஒரு வடிவில் பிறந்திருக்கும். அதே நேரம் இன்னொன்று இன்னொரு குழந்தை ரொம்ப ஒரு கருப்பாக ஒரு அசிங்கமான ஒரு முக ஜாடையோடு பிறந்திருக்கும். இன்னும் சில குழந்தைகள் பார்த்திங்கன்னா அங்க ஈனமாக, கண் குருடு, கால் இல்லாமல் அந்த மாதிரி அங்க ஈனமாக பிறந்திருக்கும். சில குழந்தைகள் சிறைச்சாலையில் கூட பிறந்திருக்கும். அப்போ இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது என்னன்னா, குழந்தையினுடைய பிறப்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு விஷயமாக இங்கு அமைந்திருக்கிறது. இன்னைக்கு பிற மதங்கள் சொல்வது போல ஒரு மனிதனுக்கு ஒரு பிறவிதான் அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தையினுடைய ஜனனம் என்பது எப்படி இருக்கணும்? எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாத ஒரு நிலையில அவங்களுடைய பிறப்பு அமைந்திருக்க வேண்டும். அப்படி அமல அப்படி ஒரு அமையாத ஒரு பட்சம் இருக்குதுன்னா அது இறைவனுடைய ஒரு தப்பா மாறி போயிடும். அப்போ இது உண்மை கிடையாது. மனிதனுக்கு ஒரு பிறவிதான் என்பது உண்மை அல்ல. அப்போ இந்த ஏன் இப்படி ஏற்றத்தாழ்வான குழந்தை பிறக்குதுன்னா, அந்த உயிர் இதுக்கு முன்பு வாழ்ந்த ஜென்மத்திலோ அல்லது அதற்கும் முந்தைய ஜென்மத்திலோ, இதுக்கு முன்னால் உள்ள ஏதாவது ஒரு ஜென்மத்தில் அது செய்த பாவ கர்மாவின் அடிப்படையிலும் புண்ணிய கர்மாவின் அடிப்படையிலும் இங்கே குழந்தையாக வந்து ஜனித்திருக்கிறது. அதனால தான் அவ்வளவு ஏற்றத்தாழ்வு. இப்போ ஒரு ஒரு குழந்தையாக பிறந்திருக்கக்கூடிய அந்த உயிருக்கு நிறைய பாவ கர்மாக்கள் இருந்திருக்கும். பாவங்கள் அது முன் ஜென்மால பாவம் பண்ணியிருக்கும்.
ரொம்ப குறைவாக புண்ணியங்களை சேர்த்திருக்கும். அப்போ அதன் அடிப்படையில் அந்த ஏற்றத்தாழ்வை ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு உயிரும் குழந்தையாக பிறக்கி பிறப்பிக்கப்படும் போது அது கொண்டு வருது. அப்போ இது ஒரு மாறாத ஒரு நியதி. இந்த நியதி என்றைக்குமே மாறாது. இந்த உலகம் உள்ளளவும் இப்படித்தான் ஒரு மனிதனுடைய பிறவி என்பது அமையும். அப்போ அந்த பிறவியில் பிறந்த பிறகு அந்த பாவகர்மாவை அவன் தொலை திறக்கணும். இதுதான் நியமம், இதுதான் விதி, இது மாற்ற முடியாதது. இந்த மாற்ற முடியாததான் என்ன பண்ணாங்கன்னா சனாதனம் அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் சனாதனம். இதுக்கு ரொம்ப ஒன்றும் ரொம்ப நம்ம கஷ்டப்பட்டு பொருள் சொல்ல வேண்டியதில்லை. எது மாற்ற முடியாததோ, எப்படி ஒரு பாவகர்மாவை தொலை திறக்கணுமோ அதுபோல தான் அந்த குழந்தை பிறந்திருக்கிறது. இது நியதி. இனி அடுத்தது என்ன ஒரு விஷயமா பார்த்தோம்னா, ஒரு உயிரானது முழுமையாக பாவகர்மாவிலிருந்து விடு விடுபட்டு முழுமையாக புண்ணிய கர்மாக்களை மட்டும் சேர்த்து அது ஒரு ஞான நிலைக்கு வருகிறதோ அதுவரையிலும் அந்த உயிரானது இந்த பூமியிலே பிறந்து இறந்து பிறந்து இறந்து என்கிற சுழற்சிக்கு உட்பட்டே ஆக வேண்டும். எந்த பிறவியில், எந்த அந்த பிறப்பில், அதன் பிறகு வாழ்வில் அது முழுமையான அந்த நிலையை அடைகிறதோ அதுவரை அந்த உயிரானது பிறந்து கொண்டே தான் இருக்கும். பிறப்பு இறப்பு. அப்போ இதுவும் ஒரு மாறாத நியதி. இந்த மாறாத நியதியைத்தான் என்ன சொல்கிறோம், திரும்பவும் சனாதனம் சனாதனம்னு சொல்கிறோம். அப்போ இந்த இரண்டு மாறாத அந்த நியதிகளுக்கும் எந்த ஜாதி பிரிவோ, எந்த மத பிரிவோ, எந்த இனப்பிரிவோ, எந்த மொழி பிரிவோ கிடையாது. ஏன்னா தராசு முள்ளு மாதிரி அது. எந்த உயிர் பாவத்தை செஞ்சோ அந்த பாவத்தை அனுபவிப்பதற்காக அதன் அடிப்படையில் அது உயிராக இங்கு ஜனித்து அது வாழும். இதுதான் நியமம், இதுதான் தர்மம். அப்போ இதில் நமக்கு எந்த ஒரு ஜாதியோ, நான் உயர்ந்த குலத்தில் பிறந்துட்டேன் அதனால் நான் இன்னைக்கு பிராமண குலத்தில் பிறந்துட்டேன், இல்லை நான் சான்றோர் குலத்தில் பிறந்துட்டேன் அதனால் எனக்கு ஐயா, எனக்கு இறைவன் எனக்கு சில இது சில விட்டுருவார், என்னை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார், அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம என்ன பாவத்தை சேர்த்தோமோ எந்த புண்ணியத்தை சேர்த்தோமோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்வு அமையும். அப்போ இதுதான் சனாதனம்னு சொல்லப்படுகிறது. சரி, எப்படி இந்த பாவகர்மாவிலிருந்து விடுபட்டு நம்ம புண்ணிய கர்மாவின் பக்கம் சேர்ந்து ஞானியாக, அதாவது மீண்டும் பிறவாத நிலையை அடைவது என்பதை ரெண்டே சிம்பிளான விஷயத்தில் சொல்லப்படுகிறது. வேத ஆகமங்கள் சொல்றது ரெண்டே விஷயம்தான்.
ஒன்று என்ன சொல்றாருன்னா, தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம். இது நாராயணர் வைகுண்டருக்கு அருள் விஞ்சையாக சொல்லக்கூடியது. அதைத்தான் வைகுண்டர் நமக்காக, நம்முடைய மக்கள் எல்லா மனித இனங்களுக்காகவும் ஐயா நமக்கு சொல்றார். அது எப்படி தாழ கிடப்பாரைன்னா, எந்த நிலையில் இருக்கலாம். ஒரு மனிதனுக்கு உணவு தேவை இருக்கலாம், இல்லைன்னா அவனுக்கு ஒரு உறைவிடம், உடை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தேவை. அந்த தேவையை நம்ம கொடுக்கணும். சிலவங்களுக்கு ஆன்மீக அறிவு இருக்காது. சிலவங்களுக்கு என்னென்னா எப்படி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்கிற ஒரு ஞான நிலை கிடைக்காது. ஸோ இப்படி ஒரு மனிதனுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அவனுக்கு அந்த தேவையானதை கொடுத்து நம்ம நிலைக்கு அவனை உயர்த்தெடுக்கக்கூடிய பாங்கு கொண்ட ஒரு மனம், ஒரு உள்ளம் கொண்ட அந்த உயிரானது என்ன பண்ணுகிறது? இந்த கர்ம கடனை கழித்து மேலோங்கி செல்கிறது. அதான் முதல் நிலை. இப்படி ஒரு முறையை சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, படைத்த குருவின் பரிணாமம் சொன்னதுண்டால் சடத்தை மிக காக்க தருணம் உதவி செய்வார். படைத்த குருவினுடைய பரிணாமத்தை நம்ம சொல்லி வழிபடும் போது நம்முடைய உயிரானது எந்த ஒரு கர்ம நிலையிலிருந்தும் அந்த கர்ம வினைகளுக்குள்ளேயே மீண்டும் மாட்டிக்காதவாறு அந்த சடமாகிய உயிரை மீண்டும் மீட்டெடுப்பார் இறைவன். இதுதான் அதனுடைய பொருள். அப்போ இறைவனுடைய நாமத்தை சொல்வது, இறைவனுடைய அவதார மகிமைகளை சொல்வது, அதையே கேட்பது, இது எல்லாமே இந்த நிலைக்குள்ள அடங்கிடும். அப்போ நம்மால் முடிந்த அளவு அந்த சக மனிதர்களுக்கு நம்ம நிலைக்கு உயர்த்துவதற்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம், இறைவனுடைய நாமத்தை சொல்வதற்கு நம்ம என்ன முயற்சி எடுக்கிறோம், இவை இரண்டுமே நம்மை சாகா நிலைக்கு, அதாவது மீண்டும் பிறவா நிலைக்கு, ஒரு ஞானி நிலைக்கு, ஒரு ஜீவன் முக்த நிலைக்கு நம்மை உருவாக்கும். அப்போ இந்த விஷயங்களை சொல்லக்கூடிய ஒன்றைத்தான் என்ன சொல்றோம், தர்மம் அப்படின்னு சொல்றோம். தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம். அப்ப இந்த தர்மம் எப்படி சொல்லப்படுது? ஆகமங்கள் மூலம் நமக்கு சொல்லப்படுகிறது, இறை அவதாரங்கள் மூலம் நமக்கு சொல்லப்படுகிறது. அதனால தான் அதை என்ன சொல்றோம்னா, அந்த தர்மமும் மாறுவது இல்லை. இதை தான் சனாதன தர்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை தான் நம்ம ஹிந்து தர்மம் என்கிற சனாதன தர்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இதுதான் மாறாதது, இது என்றைக்கும் இப்படித்தான் இருக்கும். இதுதான் நீ எப்படி உன்னு உன்னுடைய உயிரை நீ எப்படி அதை கஷ்டப்படாமல் வாழணும்னு நினைக்கிறியோ, அதுபோல மற்ற உயிர்களையும் கஷ்டப்படாமல் நீ எப்படி வாழ்விக்க நீ எண்ணுகிறாயோ அது ஒன்று. இன்னொன்று, இறைவனை நம்புவது, அவனுடைய நாமத்தை தொடர்ந்து பிடித்து கொள்வது, இப்படிப்பட்ட இரண்டு விஷயம் இதுதான் சனாதன தர்மம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ எதுனாலும் நம்ம செய்த அந்த கர்ம வினையை நம்ம அனுபவிச்சுத்தான் தீரணும். அதை அனுபவித்து நம்ம அதில் இருந்து இறைவனுடைய இந்த இரண்டு தர்மத்தை நம்ம செய்யும் போது அதிலிருந்து நாம் மீண்டு வருவோம். மீண்டும் இறைவனுடைய மேன்மையான அந்த நற்பேறு வாழ்வை நம்ம பெறுவோம். அப்போ சனாதனம், சனாதன தர்மம். அடுத்ததாக கடைசியில் நமக்கு இருக்கக்கூடியது ஒன்று சனாதனன். ஏன்னா எது மாறாத ஒன்றாக இருக்கிறதோ அந்த மாறாத ஒன்றின் எந்த அடிப்படையில் நம்மை வாழ்விக்கிறதோ அதுவாக இருப்பவன் இறைவன் தான், அது வேறு அல்ல. அதனால தான் அந்த இறைவனையே சனாதனன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சனாதனன்னா நம்ம எல்லாம் படைத்த அந்த பரம்பொருளாகிய அந்த இறைவனையே அது குறிக்கிறது. அப்போ இப்படி மிகப்பெரிய ஒரு விஷயத்தை உள்ளடக்கிய அந்த சனாதன தர்மத்தை இன்னைக்கு நாங்கள் ஒழிச்சுடுவோம், இன்னைக்கு நாங்கள் அதை அழிக்கிறதுக்கு மாநாடு நடத்துகிறோம், எல்லாத்தையும் நாங்கள் மாற்றிடுவோம்னு சில சில அறிவெளி கூட்டங்கள் இன்னைக்கு கிளம்பி இருக்குது. அப்படிப்பட்ட அறிவாளிகளுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, இன்னைக்கு மனிதன் பதினாறு வயசு வரை நல்லா வாழ்கிறான். பதினாறு வயசுக்கு அப்புறம் அவனுடைய உடம்பு தளர்ந்து அப்படியே நூறு வயசை எட்டி பிடிப்பதற்கு முன்பாகவே மாண்டு போகிறான். இப்படி பேசக்கூடிய அறிவாளிகள் இந்த நூறு வயசு வரை வாழ்ந்து அந்த நூறு வயசுலையும் பதினாறு வயசுல எப்படி அவங்க அந்த புஷ்டியோடு ஒரு வசீகரத்தோடு இருந்தாங்களோ அந்த நிலையோடு அவங்க வாழ்ந்து காட்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி நம்ம பேசலாம். அப்போ சனாதன தர்மமே நம்மை உய்விக்கின்றது. உய்விப்புதல் என்பது நம்மை நற்பேறு என்கிற அந்த ஜீவன் முக்த நிலைக்கு நம்மை கொண்டு சேர்க்கிறது. அப்படிப்பட்ட அந்த சனாதன தர்மத்தையே நாம் உயிர் மூச்சாக எண்ணி எல்லாம் வல்ல ஐயா வைகுண்டருடைய திருப்பாதம் பணிந்து நாம் வாழ்வோம். என்றைக்கும் நம்மை ஐயா நற்பேறு என்கிற இறப்பு பிறப்பென்ற ஒரு ஒப்பற்ற நிலைக்கு நம்மை உயர்த்துவது திண்ணம். நம்பி பிடித்திடுவோம். ஐயா சிவ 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 சிவா ரகரா ரகரா ஐயா.